மகர ராசியை பொறுத்தவரையிலும் கடைசி ஏழரை சனியினுடைய பாத சனியில் கடைசி 6 மாத காலம், அதாவது நான் 6 மாத காலம் 110 நாள் அவ்வளோதான் சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக பெரிய பிரச்சனையாக போகாமல் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கம் இருக்கும். உடல்நிலை சற்று ஏற்றம் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு அதெல்லாம் வரும். சட்டம் ஒழுங்கு அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர மறைந்திருந்து அடுத்தவர்களை, அதாவது என்ன சொல்கிறது, கிங் மேக்கர்னு சொல்லக்கூடிய மறைந்திருந்து செயல்படுத்துபவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலம். அவர்களுடைய நிச்சயமான அதாவது ஃபோக்கஸ் வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இருந்தாலும் கடைசி ஒரு 3.5 மாதம் 4 மாதத்தினுடைய 4 மாதத்தினுடைய ஏழரை சனி இருக்குது. அது வந்து பாத சனியாகவும் இருக்குது. அதனால் பொதுவாக மெதுவாக நடந்துக்குங்க. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட ஒரு 85 விழுக்காடுகள் பெரிய மாற்றமும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.